பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் Amma, அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் Amma. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 12, 2024 வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். www.omsaktiamma.org என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிஷேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.